Good morning, praise Lord. என்ன சூரியன்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? பார்த்தீங்களா, ஆண்டவராகிய தேவன் நம்மை எப்படியெல்லாம் செல்லமாக பெயரிட்டு அழைக்கிறார்கள் பாருங்க. நாம் எப்படி அழைக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளை? தங்கமே, செல்லமே என்று சொல்லி அழைக்கிறோம் அல்லவா? அதுபோல தேவனாகிய கர்த்தர் நம்மை சூரியனே என்று அழைக்கிறார். அவருடைய தன்மைக்கு ஏற்றது போல அவர் அழைக்கிறார். பாருங்கள், Matthew பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நாம் ஒவ்வொருவரும் பிரகாசிக்கும்படியாக தேவனால் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் அழகாக எப்பொழுதும் பிரகாசித்து கொண்டே இருக்கக்கூடிய சூரியனை போல நாம் இருக்கிறோம் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் நம்மை அழகு பார்க்கிறார். எவ்வளவு நல்ல தேவன். இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற அநேக உவமைகளில் இங்கு ரெண்டு உவமைகளை மட்டும் பார்க்கலாமா? பரலோக ராஜ்யத்தை எதற்கு ஒப்பாக சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் முத்துக்களை வாங்குகிற வியாபாரிக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வியாபாரி என்ன செய்கிறார்? போய் நல்ல முத்துக்களையே வாங்குகிறார். அதுபோல பரலோக ராஜ்யத்தை கடலில போடப்படுகிற வலைக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வலையானது போடப்பட்டு அதிலே மீன்கள் எல்லாம் சிக்குகின்றன. இந்த மீன்களில் நல்ல மீன்களை மட்டுமே செலக்ட் செய்து எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். இப்படித்தான் பிரியமானவர்களே, அந்த முத்து நல்ல முத்தாக இருக்க வேண்டுமென்றால் அது என்ன செய்ய வேண்டும்? அந்த சிப்பிக்குள்ளே அந்த முத்து உருவாவதற்கு அந்த சிப்பியானது ஒரு லிக்விடை செக்ரியேட் செய்கிறது. அது அந்த லிக்விடை செக்ரியேட் செய்கிற வேலையை அது முழு மனதோடு உற்சாகமாக செய்யும் பொழுது நல்ல முத்து உருவாகிறது. அதுபோலதான் மீன்கள் என்ன செய்ய வேண்டும்? நன்றாக கடலில் இருக்கக்கூடிய அதற்கு சரியான உடலுக்கு ஏற்ற நல்ல உணவு பதார்த்தங்களை மட்டுமே அது சாப்பிட்டு நன்றாக வளருகிறதாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இப்படித்தான் நாமும் நமக்கென்று சொல்லப்பட்டிருக்கிற வேலைகளை நாம் முழு மனதோடு உற்சாகத்தோடு சந்தோஷமாக செய்யும்போது நாமும் நல்ல முத்தாக நல்ல மீனாக உருவாகிறோம். ஆம், இவையெல்லாம் எங்கு நடக்கிறது? இவையெல்லாம் கடலில் நடக்கிறது. ஆம், இவையெல்லாம் இந்த உலகத்தில் நாம் வாழுகிற மாம்சத்திலே நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் தான் இந்த காரியங்களை எல்லாம் நாம் செய்து முடிக்க வேண்டும். ஏனென்றால் பரலோகத்திற்கு போன பிறகு நமக்கு செய்வதற்கு ஒரு வேலையும் இருக்காது. அங்கு போய் நாம் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று மாத்திரமே தேவதூதர்களோடு கூட சொல்லி தேவனை துதித்து கொண்டு மாத்திரமே இருப்போம். இங்கே பூமியில் தான் நமக்கு இந்த வேலையெல்லாம். அப்படி என்றால் நாம் இங்கே இந்த பூமியிலே தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை எப்படி நல்ல முத்தாக நல்ல மீனாக நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வது?
அதற்குத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடியாக நாம் நடக்க வேண்டும். இந்த கடலில்தான், இந்த உலகில்தான் நாம் சரியாக நல்ல பரலோக ராஜ்யத்திற்கு ஏற்ற மனுஷர்களாக உருவாக முடியும். அதற்காகத்தான் நாம் பார்க்கிற ஒவ்வொரு மனுஷரையும் தேவனுடைய சாயலாக பார்க்க பழகி கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே முறுமுறுக்கிறவர்களாக இருந்தால் பரலோகத்திலே எங்கேயாவது நீங்கள் முறுமுறுப்பின் சத்தத்தை கேட்க முடியுமா? அங்கே என்னதான் இருக்கும்? கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று மாத்திரம்தானே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். தேவனை துதித்து கொண்டுதானே இருப்பார்கள். அங்கே ஏதாவது உம் இது போன்ற காரியங்கள் இருக்குமா? இல்லை. அவைகள் எல்லாம் அந்த இடத்துல இல்லை. அங்கு ஒரு சந்தோஷம் மாத்திரமே இருக்கும், பிரகாசம் மாத்திரமே இருக்கும். சூரியன்களை போல இருக்கக்கூடிய நாம் எல்லாரும் அங்கே பிரகாசித்து கொண்டிருப்போம். அப்படித்தான் பரலோக ராஜ்யம் இருக்கிறது. ஆனால் இன்னொரு இடம் இருக்கிறது. அங்கே என்ன இருக்கிறது? பற்கடிப்பு இருக்கிறது, அழுகை இருக்கிறது, முறுமுறுப்பு இருக்கிறது. இதெல்லாம் பயங்கரமான ஒரு இடம். அந்த இடம் நமக்கு வேண்டாம். அதை பற்றி நாம் யோசிக்கவே வேண்டாம். இந்த பூமியிலே நாம் வாழுகிற பொழுதே துதிக்கிறவர்களாக, ஸ்தோத்தரிக்கிறவர்களாக, கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய இடம் பரலோகத்தில் தான் இருக்கும். அதற்கு மாறான காரியங்களை நாம் ஒரு நாளும் செய்வதற்கு நம்மை விட்டு கொடுக்க கூடாது. எப்பொழுதும் கர்த்தருடைய நினைவாக இருந்து அவர் என்னோட இருக்கிறார் என்று சொல்லி கல்வாரி சிலுவையில எனக்காக என் இயேசுநாதர் எனக்காக எல்லா பாடுகளையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். எனக்காக எல்லா அவமானங்களையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். எனக்காக அவர் அடிக்கப்பட்டார், எனக்காக முள்முடி சூட்டப்பட்டார், எனக்காக குட்டப்பட்டார், எனக்காக அவர் துப்பப்பட்டார். அவர் எனக்காக எல்லா வேதனைகளையும் அனுபவித்து தீர்த்து விட்டார். அவர் எல்லாவற்றையும் எனக்காக செய்து முடித்து விட்டார். இப்போ அவர் சந்தோஷப்படுற மாதிரி, என் இயேசுநாதர் சந்தோஷப்படுற மாதிரி நான் ஒரு நல்ல முத்தாக, நான் ஒரு நல்ல மீனாக இந்த கடலிலே, இந்த உலகிலே நான் உருவாகிறதுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்பா. என்னை நீங்க அப்படி உருவாக்குங்க அப்பா என்று சொல்லி நாம் நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி ஆண்டவரே, நாங்க எப்பயும் உங்களுக்கு பிரியமாக, நீங்க எங்களுக்காக கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் செஞ்சு முடிச்சிட்டீங்க ஏசப்பா. இதை உணர்ந்தவர்களாக இந்த பூமியிலே நாங்க நல்ல முத்துக்களாக, நல்ல மீன்களாக உருவாகிறதுக்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. நாங்க எப்பயும் உங்களுடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்களை சிந்திக்கிறவர்களாக, உங்களுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக, நாங்கள் சூரியன்களைப் போல பிரகாசமாக இருக்கிறவர்களாக எங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி நாங்க உங்களை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. உங்களை போல நாங்களும் பிரகாசிக்க செய்ய எங்களுக்கு நீ கிருபை செய்கிறதுக்காக நன்றி தகப்பனே. எங்களுடைய குற்றங்கள், தவறுகள், பாவங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மன்னித்து உம்முடைய கிருபையின்படி எங்களை பிரகாசிக்க செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் அப்படியே எங்களை பிரகாசிக்க செய்து ஆண்டவரே, இன்னும் அநேக பிள்ளைகளையும் கூட உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக்கும்படியாக பொல்லாங்கனுடைய கையிலிருந்து ஜனங்களை நாங்கள் விடுவிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படியா உம்முடைய ராஜ்யத்தினுடைய வேலையை நாங்கள் முழு உற்சாகத்தோடு செய்யும்படியாக இந்த நாளில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எங்களை எடுத்து பயன்படுத்தும். எல்லாவற்றிலும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.